தல தோனி கொடுத்த பிக் பிக் அப்டேட்டுங்க. இந்த அப்டேட்டுக்காக தான் எல்லாருமே காத்துட்டு இருந்தோம். எப்படா இளம் வீரர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்புகளை வழங்கிட்டு வருவார் தல தோனி அவர்கள், எல்லாருமே எதிர்பார்த்தோம். அந்த ஒரு விஷயத்தை தல தோனி அவர்கள் இப்போ பண்ணியிருக்காரு. சிஎஸ்கே பிளேயிங் லெவலில் ஒரு முக்கியமான பிளேயர் வந்து உள்ளே வரப்போகிறாரு. அந்த பிளேயருக்கு சிஎஸ்கே அணியில் எந்த மாதிரி ரோலை வச்சிருக்காரு தல தோனி அவர்கள்? ஸோ ஒரு வேளை ஃபினிஷிங் ரோலில் வச்சிருக்காரா, இல்லை மிடில் ஆர்டரில் வந்து ஹிட் ஆடக்கூடிய ஒரு ரோலை வச்சிருக்காரா? ஸோ கண்டிப்பாக இந்த பிளேயர் எல்லா இடத்துக்குமே பர்ஃபெக்டாக இருப்பாருன்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் ரொம்ப திங்க் பண்ணி இந்த பிளேயரை வந்து பிளேயிங் லெவலில் எடுத்துகிட்டு வரலாம், கண்டிப்பாக செம்ம யூஸாக இருக்கும், செம்ம பர்ஃபார்மன்ஸ் காட்டுவார், நல்ல அக்ரெசிவான இன்டென்ட் வந்து இவர்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு தல தோனி அவர்கள் டிசைட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பிளேயிங் லெவலில் எவ்வளோ பெரிய மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மாற்றங்கள் இருக்க போகிறது இல்லைங்க. ஸோ ஒரே ஒரு பிளேயர் வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. ஒரு சில மாற்றங்கள் வந்து இருக்க போகுது. பழைய வீரர்களை தூக்கிட்டு பழைய வீரர்களே உள்ளே வர போகிறாங்க. அதுதான் வந்து தல தோனி அவர்களும் பண்ண போகிறாரு. ரெண்டு மூணு யங்ஸ்டர்ஸை வந்து உள்ளே கொண்டு வந்துட்டார் தல தோனி அவர்கள். ஆயுஷ் மேத்தாவை கொண்டு வந்துட்டார், சைக் ரசீலை கொண்டு வந்துட்டார், ஏகேவை கொண்டு வந்துட்டார். ஸோ அவர் தோனி அவ்வளோ சீக்கிரம் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுக்க மாட்டார். எந்த அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆவாரோ அதை பொறுத்து தான் யங்ஸ்டர்ஸே உள்ளே வருவாங்க. அப்படி தான் வந்து இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே இம்ப்ரெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து தரமான ஒரு இன்னிங்ஸை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தல தோனி அவர்கள் சொல்லியிருக்காரு. வனிஷ் பேடியை வந்து நல்லா வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர் எந்த இடத்துல ஆட வைக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக அடுத்து எஸ்ஆர்ஹெச் எதிரான போட்டியில் கண்டிப்பாக வனிஷ் பேடி அவர்கள் வந்து பிளேயிங் லெவலில் இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அது யாருக்காக வந்து மாற்ற போகிறாங்க, எந்த வீரர் அந்த இடத்துல வந்து கொண்டு வர போகிறாங்க, ஸோ எந்த பிளேயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அவர் வந்து இருக்க போகிறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இது எல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து வெளியே இருக்குங்க. நம்ம ரிஷப் பண்ட்டுடைய மிகப்பெரிய ஒரு கதைங்க. ஸோ இப்போது எல்எஸ்ஜியில் கேப்டனாக வந்து இருந்துகிட்ருக்காரு. ஸோ இவருடைய கேமில் வந்து இப்போது ரொம்ப இது கீழே போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேச்சுக்கள் வந்துட்டுருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருடைய ஓனர், அந்த எல்எஸ்ஜியுடைய ஓனர் நமக்கு தெரியும், அவர் எப்பேற்பட்ட ஆள், என்ன பண்ணுவார், ஒரு தோல்வியை சந்தித்தா அவருடைய அந்த மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த விஷயத்தில் நம்ம கேஎல் ராகுலை நிறையவே முன்ன சீசனில் நம்ம பார்த்துருக்கோம். இந்த சீசனில் வந்து ரிஷப் பண்ட் அவர்கள் பார்க்குறாரு. என்னைக்கு அவருடைய கேப்டன்சி வந்து அவர்கிட்ட கொடுக்கப்பட்டதோ அப்போ இருந்து வந்து ப்ரெஷரில் தான் வந்து அவர் ஆடிட்டுருக்காரு. இந்த சீசன் ஃபுல்லுமே அவருக்கு ஒஸ்டான சீசன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இது வரைக்குமே அவர்கிட்ட இருந்து பெரிய பர்ஃபார்மன்ஸை நம்ம யாருமே இன்னும் எதிர்பார்க்கல, எதுவும் பார்க்கலும் இல்லை, இன்னும் அவர் ஆடவும் இல்லை அப்படின்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அப்படி விஷயம் போயிட்டுருக்கிற டைமில் சிஎஸ்கேலேருந்து ஒரு மிக மிக மிகப்பெரிய ஒரு அப்டேட்டுங்க. ஸோ இந்த அப்டேட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆக்ஷனுக்கு முன்னாடி வரைக்குமே சிஎஸ்கே வச்சிருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிளான் என்னென்னா, ரிஷப் பண்ட் அவர்களை கண்டிப்பாக ஆக்ஷனில் எடுத்தே ஆகணும் அப்படின்ற சொல்கிற ஒரு முடிவில் தான் இருந்திருக்காங்க. ஸோ அந்த ரிட்டனேஷன் அந்த ரிட்டனேஷன் பிளானெல்லாம் போயிட்டு இருந்த டைமில் வந்து நம்ம வந்து ஒரு முக்கியமான ரெண்டு பிளேயரை மட்டும்தான் ரிட்டர்ன் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டில் டிஸ்கஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு பிளேயர் யாராக இருப்பாங்க அப்படின்றது இப்போதைக்கு இல்லை, மற்ற எல்லாரையுமே வந்து ஓல்டில் தான் வச்சுருந்துருக்காங்க. ஸோ அந்த ஓல்டில் வச்சுருந்த டைமில் தான் ரிஷப் பண்ட் அவர்களை வந்து டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க.
எவ்வளவு செலவானாலும் சரி நம்ம ரெண்டு பேரும் ரிட்டர்ன் பண்ணிவிட்டு ரிஷப் பண்ட் அவர்களை வந்து நம்ம டார்கெட் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இருந்த டைமில் அவங்களும் வந்து ரிஷப் பண்ட்டுக்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. பேச்சுவார்த்தை நடந்ததுக்கப்புறம் ரிஷப் பண்ட் அவர்கள் கிளியராக வந்து சொல்லிட்டாரு. அவங்க சைடு அவர் வந்து கிளியராக இருக்குது, இவர் சைடு வந்து இவங்க கிளியராக இருக்காங்க. எனக்கு கேப்டன்சி கொடுத்தா கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு நான் வந்து ப்ளே பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரிஷப் பண்ட் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. நம்ம சிஎஸ்கே அணி வந்து கிளவராக இருந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, நாங்கள் ருத்ராஜ் கைகோட்டை தவிர வேறு யாரையுமே கேப்டன்சியாக வந்து ஆக்க போகிறதில்லன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்ட்ரிட் அண்ட் ஸ்ட்ரைட்டாக வந்து இவங்களுடைய இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து ரிஷப் பண்ட் அவர்களை வந்து சிஎஸ்கே அணிக்கு வராமல் இருந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம். எந்த டீம் எனக்கு கேப்டன்சி கொடுக்குறாங்களோ நான் அந்த டீமில் போய் நான் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப் பண்ட் அவர்கள் சொல்லிட்டாரு. ஸோ அதனால தான் எல்எஸ்ஜி அவருக்கு வந்து கேப்டன்சி பதவி கொடுக்குறதுனால ஸோ அந்த டீமுக்கு அவர் வந்து போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. இன்றைக்கி அவருடைய கேப்டன்சியே வந்து மிகப்பெரிய அளவு வந்து சர்ச்சையானது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அவருடைய டீம் ஓனர்கிட்ட எவ்வளவு அசிங்கப்பட்டிருக்காரு அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து எட்டு மேட்ச் முடிஞ்சிருச்சுங்க. எட்டு மேட்ச் ரிஷப் பண்ட்டுக்கு இப்படி ஒரு ஐபிஎல் சீசனை வந்து நம்ம பார்த்ததே கிடையாது. அப்படி வந்து ஆடிட்டு இருக்காரு. ரொம்ப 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 மன உளைச்சலுக்கு உள்ளாயிட்டார் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். எல்எஸ்ஜி கேப்டன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கே எல் ராகுல் முன்ன சீசன் வந்து கேப்டனாக இருந்தப்போ வந்து அவருடைய ஓனர் வந்து எப்படி கடுமையாக வந்து மைதானத்திலே அவர் வந்து திட்டியிருப்பார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த சீசனும் ரிஷப் பண்ட்டையும் அப்படி தான் வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரியெல்லாம் ட்ரீட் பண்ணக்கூடாது. என்னதான் விளையாட்டாக இருந்தாலும் உள்ளே வந்து பிளேயர்ஸ் வந்து எப்படி ஆடுறாங்க அப்படின்றத பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் வெளியே வந்து நம்ம போய் பேசிக்கலாம். உள்ளே எந்த அளவுக்கு பேசுகிறோமோ மற்றவங்க முன்னாடி ஸோ அது அந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்றது கே எல் ராகுல் தெரிஞ்சிருக்கும். அதை வந்து அன்றைக்கி நடந்த போட்டியில் வந்து அவர் வந்து காட்டியிருப்பார் அவருடைய ரிவேஜை. ஸோ அது எல்லாத்தையுமே தாண்டி ரிஷப் பண்ட் அவர்கள் இப்போது ரொம்ப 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 இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கார். ஸோ அதனால் சிஎஸ்கேவுக்கு அடுத்த ஆண்டு ட்ரேட் மூலிமா சிஎஸ்கே அணிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, ரிஷப் பண்ட் வந்து முக்கியமாக சிஎஸ்கே அணி வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து அவருக்கு தான் ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படின்றது மாதிரி டிசைட் பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயம் ஜேர்னலிஸ்ட் மூலிமா வந்து நமக்கு ஒரு அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டில் வந்து அவர் மட்டும் கேப்டன்சி வேணாம், நான் ஒரு பிளேயராக ப்ளே பண்ணுறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் அவர் சொல்லியிருந்தாருன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு தான் இந்த சீசன் வந்து அவர் ஆடி இருப்பார். அது இல்லாமல் ஆக்ஷனில் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து ரிட்டர்னேஷனை வந்து வெளியிடணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுனால அதனால தான் சிவம் துபே, பத்ரினா, ரவீந்திர ஜடேஜா, நம்ம ருத்ராஜ் கைக்வாட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கும். அப்படி இல்லை ரிஷப் பண்ட் அவர்கள் வந்து உள்ளே வராரு அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக சிஎஸ்கேனி ரெண்டே பிளேயரை மட்டும்தான் ரிட்டர்ன் பண்ணியிருப்பாங்க. அது ருதுராஜ் கெய்க்வாட் ஒன்று இருந்திருப்பார். மற்றதில் வந்து தூபேவா இல்லை ரச்சின் ரவீந்திராவா இந்த மாதிரி பிளேயரை வந்து ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஆனால் வந்து தல தோனி அவர்கள் ஒருத்தர் இருக்கார். அதனால் வந்து ருத்ராஜ் கைக்வாட்டும் தல தோனி அவர்களையும் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் தான் அவங்க வச்சிருந்திருப்பாங்க. மற்ற எல்லாருக்குமே நம்ம ஆக்ஷனில் போய் எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் தான் இருந்திருப்பாங்க. அதனால தான் ரிஷப் பண்ட் அவர்கள்கிட்ட வந்து முன்னாடி வந்து பேச்சுவார்த்தை இருந்தது. அந்த பேச்சுவார்த்தை சிஎஸ்கே அணிக்கு நிரந்தரமாக அமையல அப்படின்றதுனால தான் வந்து ஆக்ஷனில் கூட அவருக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்றதுனால அவங்க சிஎஸ்கே அணி பணம் இல்லாதனால விட்டுட்டாங்க. ஸோ இதனால தான் ரிஷப் பண்ட் அவர்கள் சிஎஸ்கே அணிக்கு வராமல் போனதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த சீசன் சிஎஸ்கே அணிக்கு வெற்றிகரமாக அவருடைய பர்ஃபார்மன்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அங்கேயும் வந்து அவர் ப்ரெஷர் இல்லாமல் ஆடி இருப்பார். அவருடைய கேப்டன்சி தாங்க மிக மிகப்பெரிய வந்து அவருக்கு வந்து ஒரு பாதிப்பாக இருந்திருக்கு. ஸோ கேப்டன்சிலிருந்து வெளியே வந்தாங்க அப்படின்னா அந்த ஒரு ஃப்ரீ மைண்டுக்கான கேமை வந்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கேஎல் ராகுலும் அதை தான் பண்ணியிருக்காரு. அவர் கேப்டன்சி வேணான்னு சொன்னார். இன்றைக்கி அவருடைய கேமே வேறு மாதிரி இருக்குது. ரிஷப் பண்ட் அவர்களும் அடுத்த வருஷம் கண்டிப்பாக எல்எஸ்ஜியில் ப்ளே பண்ணுறது இல்லை அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. அதனால் அடுத்த வருஷம் சிஎஸ்கே ட்ரேட் மூலியமாக சிஎஸ்கேக்கு வர போகிறாரு. தோனியுடைய இடத்த வந்து அவர் தான் ரீப்ளேஸ் பண்ணிட்டு பண்ண போகிறாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சிஎஸ்கேவும் அதை தான் முடிவு பண்ணியிருக்காங்க. தலை தோனியும் அதை தான் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சிஎஸ்கே அணிக்கு ரிஷப் பண்ட் அவர்கள் வருவதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்றைய போட்டி S R H versus Mumbai Indians. Mumbai Indians அணி சும்மா வெறித்தனமாக ஆடியிருக்காங்க. ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அதிரடியாக நம்ம எஸ்ஆர்ஹெச் அணியை வந்து வீழ்த்திருக்காங்க. புள்ளிப்பட்டியலில் இப்போ டாப்புக்கு போயிட்டாங்க. ஸோ இதை தான் எல்லாரும் எதிர்பார்த்தோம். மும்பை இந்தியன்ஸ் அணி இப்படி ஒரு கம்பேக் பண்ணுவாங்க அப்படின்றது யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. சும்மா வெறித்தனமான கம்பேக் இருக்குது. பதினஞ்சு ஓவரில் அடித்து நொறுக்கிட்டாங்க அப்படின்னு பார்த்தோங்களே. ஸோ இந்த ரன்னே அடித்தாங்க. நூற்றி எழுபது சிஎஸ்கே அடித்த ரன்னையே பதினஞ்சு ஓவருக்கு முடிச்சிட்டாங்க. ரோஹித் சர்மாவுடைய கம்பேக் இன்னிங்ஸ் வேறு மாதிரி இருக்குங்க. சிஎஸ்கே கிட்ட எழுபது ரன் அடித்தார். நேற்றைய போட்டியிலும் எழுபது ரன் அடித்து சும்மா அசத்து அசத்து அசத்திருக்காரு. இப்போ முதல்ல பேட்டிங்கான எஸ்ஆர்ஹெச் அணியை வந்து பவுலிங்லேயே வந்து கதிகலங்க விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னங்க, இந்த மேட்சாவது ஒரு முந்நூறு அடிப்பாங்கன்னு பார்த்தா அதில் பாதி கூட வந்து எஸ்ஆர்ஹெச் அணி அடிக்கல அப்படின்போது யாராலையுமே ஏற்றுக்க முடியல. இப்படியாப்பட்ட ஒரு எஸ்ஆர்ஹெச் அணி ஒரு காலத்தில் எப்படி இருந்த எஸ்ஆர்ஹெச் அணி இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியப்பட வைக்கிற அளவுக்கு அற்புதமாக ஆடிட்டு இருக்காங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ் வந்து கம்பேக் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த டைம் மும்பை அணி கப்பு எடுக்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த நாலு பிளே ஆஃபில் வந்து இந்த நாலு டீமில் ஒரு டீம் மும்பை அணியாக இருந்தால் கண்டிப்பாக கோப்பை இந்த ஆண்டு அவங்களுக்கு தான் அப்படின்றத எழுதி வச்சுக்கலாம். ஸோ மும்பை இந்தியன்ஸ் போகிற வரைக்கும் அவங்க தான் வந்து கப்பே அடிச்சிருக்காங்க. ஸோ மற்ற எந்த டீமும் அடிக்க விட்டதும் இல்லை. ஸோ கண்டிப்பாக இந்த டைம் மும்பை இந்தியன்ஸ் பிளே ஆஃபுக்கு போனால் கண்டிப்பாக கோப்பை அவங்களுக்கு தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நேற்றைய போட்டியில் ரோஹித் சர்மாவுடைய இன்னிங்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். எழுபது ரன் சும்மா மாசான ஒரு பேட்டிங் ஆனாருங்க. ஸோ சிஎஸ்கே கிட்ட வந்தாவே அவர் வந்து ஃபார்முக்கு வந்துடுறாரு. அதே மாதிரி எஸ்ஆர்ஹெச் கிட்ட ஃபார்முக்கு வந்துட்டார். இனிமேல் வரக்கூடிய போட்டியிலெல்லாம் அவர் ஃபார்முக்கு வந்தார் அப்படின்னா யாரும் தாங்கவே மாட்டாங்க. அவருடைய ஹிட்டிங் வேற மாதிரி இருக்குங்க. ஸோ நேற்றைய போட்டியில் மும்பை அணி எஸ்ஆர்ஹெச் அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி புள்ளிப்பட்டியலில் மூணாவது இடத்துக்கு கிடுகிடுகிடுன்னு எகிரி இருக்காங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மும்பை இந்தியன்ஸ் வந்து பிளே ஆஃப்க்கு போகுமா ஆகாதா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.